Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சாயங்காலம் 3:58. இப்போது வெயில் வந்து நல்லா சுட்டு எரிக்குது கத்தாரில். அது போக இப்போ நான் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, கல்ஃப் எக்ஸ்சேஞ்சுக்கு தான் போகிறேன். எதுக்காக வேணும்னா 10,000 ரியால் கத்தார் ரியால், எத்தனை 10,000 ரியால் கத்தார் ரியாலை எடுத்துக்கிட்டு கல்ஃப் எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு சவுதி ரியால் மாற்ற போய்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? எனக்கு முன்னாடி X7 BMW cross ஆகி போய்கிட்டு இருக்குது பாருங்க. சரி, ஓகே, நம்ம கரெக்டாக போஸ்ட் ஆஃபீஸுக்கிட்ட நம்ம பாஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கிறோம். எனக்கு நேராக நீங்கள் பார்க்குறது வந்து கடல். இந்த ஏரியா பேர் வந்து பார்த்தீங்கன்னா அல் கோர்னிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? அல் கோர்னிஷ். கத்தாரில் வந்து இது ஒரு முக்கியமான மையப்புள்ளி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அல் கோர்னிஷ் எல்லா நாட்டுக்காரவங்களும் எல்லா லேபரு, டிரைவரு, அதுக்கப்புறம் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, ஃபேமிலி எல்லாருமே வந்து இந்த இடத்துல வந்து வீக்கெண்ட் ஆனோடனே அவங்களுடைய வீக்கெண்டை வந்து கழிக்கிறதுக்காக வந்து இங்கே வந்துடுவாங்க. அப்படி உள்ள இடம் தான் இந்த இடம். சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்குது இந்த இடம். அதாவது இப்போ நான் வந்து என்ன சொல்கிறதுனாக்கா, அதாவது 2022க்கு முன்னாடி இந்த கார்னிஷ் வந்து வேறு மாதிரியா இருந்துச்சு. ஆனால் ஆஃப்டர் 2022க்கு அப்புறம் இந்த கார்னிஷ் வந்து வேறு மாதிரியா இருக்குது. அப்படி என்ன சேஞ்ச் இருக்குது ப்ரோ இந்த கார்னிஷில் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, புதுசாக வந்து பார்க்கிங் கொண்டு வந்திருக்காங்க. அந்த கடலை ஒட்டினாப்பில் புதுசாக பார்க்கிங் கொண்டு வந்திருக்காங்க. அப்போது வந்து நிறையா வாக் பண்ணுறது மாதிரியா சைக்கிளில் போகக்கூடிய அதுக்கு தனியாகவே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலி இருந்து ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த இதுகள்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா வந்து நம்ம இந்த ஜிம் இதுகள்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வேறு என்னது, இப்படி எக்ஸ்ட்ரா நம்ம வந்து சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ரைட் சைடில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் 18, சரிங்களா? டிசம்பர் 18ஆம் தேதி நேஷ்னல் டே நடக்கும். இதுதான் வந்து சென்டர் பாயிண்ட்டு. சரிங்களா? இந்த சென்டர் பாயிண்டில் இருந்து தான் அந்த ஹெலிகாப்டரு, அதுக்கப்புறம் ஜெட் ஃபைட்டரு, இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து நிறைய சாகசங்கள், அதுக்கப்புறம் பெரிய பெரிய பீரங்கி, இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து இந்த இடத்துல தான் வச்சு அவங்க வந்து ஃபயர் பண்ணி அந்த ஈவெண்ட் அந்த ஒரு இதை வந்து செம்மையாக வந்து இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நான் வந்து கார்னிஷை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் எதை தெரிஞ்சதை சொல்லிட்டேன். அப்புறம் மொபைல் வந்து இப்போ வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறையா பேருக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மீண்டும் ஒரு தடவை பதிவு பண்ணிக்கிறேன், அதை வந்து பாருங்கள். இப்போது எப்படி மொபைல் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, அதில் எப்போ எதில் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் கண்டுபிடிப்பேன். லெஃப்ட் சைடில் பார்த்துக்கிட்டே வாங்க, ஒரு கேமரா ஒன்று போகும் பாருங்கள், ஸ்டாண்டு மாதிரியா. இந்தா இது.
அதான் வெள்ளை கலரில் ஸ்டாண்டாக ஒரு கருப்பு கலரில் ஒரு இது மாதிரியா இருந்துச்சா, அதுதான் சென்சாரு. ஸோ நீங்கள் மொபைல் கையில் உங்கள் கையில் மொபைலு, வண்டிக்கு சீட் பெல்ட்டு போடலை அப்படின்னாக்கா அவங்க வந்து கேட்சப் பண்ணிடுவாங்க அவங்கள. ஓகேங்களா? ஆமாம். சரி, நான் வந்து அப்படியே வந்தாச்சு. இப்போ இந்த சூக் வாக்கஃபில் வந்து ஃப்ரீ ரைட் எடுத்து அப்படியே உள்ளே போகணும். உள்ளே போயிட்டு அப்படியே நம்ம பார்த்துக்கிட்டு எக்ஸ்சேஞ்ச் போயிட்டு காசை மாற்றிக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேருவோம். சரியா? போகலாமா? நான் வந்துருச்சு பாருங்கள் நம்ம கல்ஃப் எக்ஸ்சேஞ்சு. இந்த கல்ஃப் எக்ஸ்சேஞ்சில் தான் இப்போ நான் போயிட்டு மாற்ற போகிறேன். வண்டியை வந்து கரெக்டாக கொண்டு வந்து பார்க்கிங் பண்ணியாச்சு பக்கத்துலேயே. இது எப்படி ப்ரோ வந்து பார்க்கிங் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, நமக்கு வந்து காசு கட்டி தான் நம்ம வந்து இதில் வந்து பார்க்கிங் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. எவ்வளோ பார்த்தீங்கன்னா வெறும் 2 ரியாலு. எத்தனை? வெறும் ரெண்டே ரெண்டு ரியாலு தான். வண்டியும் சேஃப்டி, பார்க்கிங் பக்கமாக போச்சு, நமக்கு அலைச்சலும் மிச்சம். சரியா? இப்போ எடுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டு சவுதி ரியால் மாற்றிக்கிட்டு அப்படியே வருவோம். காசு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கவருக்குள்ளே இருக்குது. நான் போயிட்டு நான் ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன். 10,000 ரியால் 20 டாலர் இருக்குது. உள்ளே போயிட்டு பார்த்துட்டு அப்படியே எடுத்துகிட்டு வருவோம். சரியா? சரி, நான் போயிட்டு உள்ளே போய் காசை உங்களுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஆசை. ஆனால் வந்து என்னால் வந்து காட்ட முடியல. ஏன்னு கேட்டால் அங்கே கூட்டமே இல்லை. நான் போயிட்டு இது பண்ணுறதுக்குள்ளேயே சரி டக்கு நம்ம போய் மாற்றிட்டு வந்துடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டேன். இப்போ வந்து சவுதி ரியால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10,180 ரியாலு. நான் கத்தார் ரியால் கொடுத்தது வெறும் 10,000 தான். ஆனால் சவுதி ரியால் கிடைச்சது எனக்கு 10,180. அப்போது நமக்கு 10,000 ரியால் கொடுத்தோம்னா 180 ரியால் சவுதி ரியால் எக்ஸ்ட்ரா கிடைக்கிது இல்லையா? பரவாயில்ல பரவாயில்ல, கத்தாருக்கு நல்ல மவுஸ் இருக்குதுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆஃபர் போட்டிருப்பாங்க இந்த இதுகள்லாம் இந்த கடைகளில். அதில் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நான் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கிறேன்னா சூக்கு தீராவில் உள்ள ரவுனாக்குக்கு தான் போகிறேன். அங்கே போயிட்டு எனக்கு கொஞ்சம் அந்த பாட்டில்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது. என்ன பாட்டில்ஸ்னால் இந்த ஸ்ப்ரே பண்ணுவோம் பாருங்க, கிஸ் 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 அப்படின்னு, அந்த பாட்டில்ஸ் தான் வந்து வாங்க நான் போய்கிட்டு இருக்கேன். அங்கே தான் கிடைக்கும். 2 ரியாலு 1 ரியாலுக்கு இப்படி கிடைக்கும். மற்ற இதெல்லாம் நம்ம வாங்கினோம்னா 10 ரியால் 15 ரியால் வாங்குவாங்க. போய்கிட்டு இருக்கேன், பார்ப்போம். இங்கே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த பார்க்கிங் இருக்குது பாருங்கள். அந்த பார்க்கிங்க்கு வந்து பே பண்ணுறது அங்கே தான் பே பண்ணணும். இந்த மிஷினில் பே பண்ண முடியாது.
ரோனக்கு வந்துருச்சு கைஸ். அப்படியே ரோனக்கு போவோம். இங்கே எல்லா நாட்டுக்காரவங்களுமே இருப்பாங்க. Ethiopia, Iran, India, Indonesia, Palestine, Pakistan, Hindustan எல்லாத்தானும் இருப்பாங்க. இப்போ வந்து கூட்டம் கம்மிங்க. ஏன்னா இன்னும் நோன்பு திறக்கும் போதெல்லாம் நல்லா கூட்டம் நல்லா ஏறுவாங்க. நோன்பு திறந்ததுக்கப்புறம் நான் வந்துட்டு அதெல்லாம் நம்ம ரோனக்கு. இந்த ரோனக்கில் பார்த்தீங்கன்னா சடமாட்டி இடமாட்டி எல்லா வகைகளும் வந்து வச்சுருப்பாங்க. இது ரோனக் கம்பெனி அம்மா இது. ஓ, அந்த கடைசி வரைக்கும் இருக்குது போல் இந்த ரோனக்கு. இந்த ரோனக்கில் செருப்பு இருப்பு எல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நான் ரோனக்குள்ளே வந்தேங்க. இங்கே பாருங்கள், ட்ரிம்மரை பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்கன்னு. இந்த ட்ரிம்மர் எவ்வளோ மச்சான்? இது இந்த இது எக்ஸ்ட்ரா இதா? ரெண்டு அண்ணா. ஆ, ரெண்டு ரெண்டு இருக்குது. இது வந்து ஜீரோ என்ன? அது வந்து ஜீரோவில் வச்சு அடிக்கிறது. இது வந்து கொஞ்சம் நமக்கு முடி இருக்கிற மாதிரி வச்சு அடிச்சுக்கிறது. சாரி. அப்புறம் இங்கே பாருங்கள், சடமாட்டி இடமாட்டிலாம் நிறையா இருக்குது பாருங்கள். சின்ன குழந்தைங்களுக்குள்ள சடமாட்டி, கிளிப்பு, அது இது ஏகப்பட்ட வகைகளாக நிறையா இருக்குது. ஏவட்டியில் இருந்தால் சரி, நமக்கு வந்து டைம் ஆகிக்கிட்டு இருக்குது. நம்ம வாங்க வந்தது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இருக்கு பாருங்கள், இந்த இதை வாங்க வந்தால் கரெக்டாக கிடச்சிருச்சு. 5 ரியாலாம் பரவாயில்ல. சின்ன பிள்ளைங்களுக்குரிய மைக்கை பாருங்கள் எப்படின்னு எல்லாம் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்தோம்னா இது என்னது? இது அழுக்கு தேய்க்கிறதா? பரவாயில்லையே. இது எத்தனை? இது ஒரு ரியாலா? 4 ரியால். ஸோ 4 ரியாலாம் இது. குட்டி பேக்கு 15 ரியால். இங்கே பாருங்கள், குட்டி பேக்கு, குட்டி பேக்கு. இவ்வளோ சடமாட்டி அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு செருப்பு இதுகள்லாம் இருக்குது பாருங்கள். செருப்புலாம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரேட்டு சில இதில் ஒட்டலை. இப்போ தான் வந்து இறக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் இருக்குது. நமக்கும் செருப்புகள் இருக்குது. அப்புறம் ஹேண்ட்பேக் இருக்குது. ஹேண்ட்பேக்கெல்லாம் 45 ரியாலாமா. இது லாஸ்ட்டு ப்ரைஸு 45ஆ? ஆமாஞ்சா. டிஸ்கவுண்ட் ஒன்றும் கிடையாதா? இல்லை. ரோனக்கில் போயிட்டு டிஸ்கவுண்ட் கேட்டாக்கா ரோனக்கே டிஸ்கவுண்ட்டு தான். இது ரோனக்கு தானே இது? ஆ, அது சரி.
இதெல்லாம் இதில் ஸ்கூல் பேக்கு 39 ரியால். ஓகே சரி கேஸ், அப்படியே நம்ம போகலாம். அப்புறம் அங்கே ட்ராவல் பேக்கு, அப்புறம் பெண்களுக்குரிய சடமட்டிகள் வகைகள், அந்த மற்ற பொருட்கள் எல்லாம் இருக்குது. இங்கே இந்த ரப்பர் பேண்டு, ரிப்பேர் பேண்டு எல்லாம் இருக்குது. அந்த வண்ணத்து பூச்சியில் கிளிப்பு இருக்குது. ஓகே போமா, டைம் இல்லை, டைம் இல்லை, டைம் இல்லை, டைம் இல்லை. ஓடுவோம், ஓடுவோம், ஓடுவோம். இது இருக்குது. கடல் சம்மந்தப்பட்ட சுறா மீன், கூறா மீன், திமிங்கல மீன், எல்லா மீனும் இருக்குது. ரேட்டு ஒட்டாமல் வச்சுருக்காங்க. இது இருக்குது, வாங்கிட்டு போயிட்டு ஊரில் பயங்காட்டி விடலாமே எல்லாத்தையும். 20 ரியாலாமா. சரி வாங்க, வந்தாச்சு. நம்ம போயிட்டு வாங்கணும். மச்சான் இந்தா.
5 ஜெயசூரியக்கு.
இந்த கவரில் கவர். நானும் அந்த கல்ஃப் எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு காசெல்லாம் மாற்றிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் நோம்பெல்லாம் திறந்துட்டு அதுக்கப்புறம் வண்டியெல்லாம் கழுகிட்டு தொழுதுட்டு இப்போது நான் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா அல்மீராவுக்கு போகிறேன். எதுக்கு போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மீன் வாங்குறதுக்கு. என்ன ப்ரோ அவ்வளோ பெரிய மார்க்கெட்டு உம்சலால் இருக்குது, நீங்கள் என்ன அல்மீராவில் போய் மீன் வாங்க போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எனக்கு கிடையாது, எங்கள் முதலாளி வீட்டுக்கு வாங்குவார் ஒரு 10 நாள் 15 நாளைக்கு. அவருக்கு என்னமோ தெரியல, மீராவில் வாங்கி சாப்பிட்றது தான் கொஞ்சம் அவருக்கு பிடிச்சிருக்கு போல். அதனால் அல்மீராவில் வாங்குறதுக்கு ஸ்பெஷலாக எங்களை கூட்டிகிட்டு வருவார். அவர் ஒரு வண்டியில் வருவார், எங்களை ஒரு வண்டியில் வர சொல்லுவார். இப்போ நான் மட்டும்தான் இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். பாய் வந்து வெளியில் போயிட்டார் வேலைக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து பிக்கப் வந்து பாய் தான் எடுத்துகிட்டு போயிருந்தார். நான் மீன் வாங்குறதுனால பிக்கப்பை வந்து பாய்கிட்ட அதாவது லேண்ட் குரூசரை கொண்டு போய் பாய்கிட்ட கொடுத்துட்டு பிக்கப்பை நீ எடுத்துகிட்டு வா செய்து மீன் வாங்க போவோம் நம்ம அப்படின்னு சொன்னார் முதலாளி. சரி பாபா அப்படின்னு சொல்லிட்டு லேண்ட் குரூசரை போயிட்டு பாய்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு இப்போ பிக்கப் எடுத்துகிட்டு அல்மீராவுக்கு நான் முதல்ல வந்துட்டேன். எனக்கு பின்னாடி முதலாளி வர்றாரு. இவர் கிடையாது, இந்த வண்டி கிடையாது, எனக்கு பின்னாடி அவர் வர்றது மெர்சிடிஸ் பென்ஸில் வருவார். அவருக்கு எந்த வண்டியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, லக்ஸஸ்ஸு, மெர்சிடிஸ் பென்ஸு, அது இது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. பட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது இருக்கணும், பிக்கப் இருக்கணும், சரிங்களா? மாஷா அல்லாஹ். வந்தவொடனே ஒரு பார்க்கிங் கிடச்சிருச்சு. நான் வந்து அல்மீராவுக்கு வந்துட்டேங்க. உள்ளாக்க இந்த லாப்ஸ்டார் பாருங்களேன், உசுரோடு இருக்குதுங்க. பாருங்க, இது வந்து தண்ணியில் தான் போட்டு வைப்பாங்க, ஆனால் வந்து வெளியில் வச்சுருக்காங்க.
அங்கே பாருங்கள், சுல்தான் இப்ராஹிம் மீன் இருக்குது, 22 ரியாலாம் கிலோ. அதுக்கப்புறம் மேலே கலவா மீன், பாறை மீன் வந்து 24ஆம். அப்புறம் குமலா மீன், இது வந்து நாங்கள் வந்து குமலான்னு சொல்லுவோம். காணாங்கத்தையா? காணாங்கத்தை மீன் கிலோ 15.75. வெளியே ரேட்டு கம்மி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எந்த மீனுன்னு பார்த்தீங்கன்னா 9, அதுக்கப்புறம் இங்கிட்டு 9 8, ஏதாவது 8.75. மண்டைக்கழுது. இது வந்து கேட்ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்க, நாங்கள் ஊரில் மண்டைக்கழுதுன்னு சொல்லுவோம். அந்த அருக்கு பாருங்க, அந்த அது வந்து என்ன மாதிரி என்ன பேர் வந்து துருத்தி மீன் சொல்லுவோம். தோலாம் அந்த மீன் தோலாம் மீன். அதான் 8 ரியாலு. மீதி அதை விட இன்னொன்று இருக்குங்க 5 ரியாலுக்கு. அது யான் மீடியம் அப்படின்னு சொல்லிட்டு 5 ரியால். அதுதான் இங்கேயே கம்மியான மீன். இந்த மீனை பார்த்தீங்களா? இது வந்து கோஃபிர் பிக் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ஷார்க் மீடியம் கிலோ 8 ரியால். அங்கே வேணா தொலியை உரிச்சு கூட கொடுப்பாங்க நமக்கு. அங்கே வேறு மட்டன் கறிக்கு வேறு தண்ணியில் ஊற போட்டு வந்து வச்சுட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ போயிட்டு செய்யணும், பார்ப்போம். பாய்கிட்ட கொஞ்சம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் வெட்டி அரைக்க சொல்லுவோம். இந்த இறாலை பாருங்கள், இது வந்து ஆற்று இறால், சுண்ணாம்பு இறாலுன்னு சொல்லுவோம். அது வந்து 46 ரியாலாம் கிலோ. இதுவும் ஆற்றுல கிடக்கிறது தான், அதுவும் ஆற்றுல கிடக்கிறது தான். கனவா ஸ்குட்டு பிக்கு 32 ரியாலு. சிங்கி அதுவும் லாப்ஸ்டார் 99 ரியாலு. அது கொலாண்டு போச்சு, ஒமான்லேருந்து வந்தது. ஃபீமேல் கிராப் வந்து 15 ரியாலாம், மேல் கிராப் வந்து 13 ரியாலாம். ஆண்களுக்கு எங்கே போனாலும் மதிப்பே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரியாப்பா. அதான் இதாங்க மீன், அல்மீராவில் உள்ள மீன் கடை.